வணக்கம் நண்பர்களே. ரோட்டு கடை வரைக்கும் போயிருந்தேன். அந்த கடையை வர மூட்டு கிளம்பிட்டாங்க. சுத்தமாக நடக்கவே முடியல, காலெல்லாம் பயமாக வலிக்குது. கடையை மூட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க.
இந்த கடைக்கு போயிட்டு வரலான்னு போனேன். அதுக்காட்டி கடையை சாத்திட்டு கிளம்பிட்டாங்க. 8 நிமிஷம் ஆயிடுச்சு. வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக உள்ளே வரீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரோட்டுக்கு போயிட்டு வந்து சுத்தமாக மூச்சு வாங்குது, வீட்டிலே உட்காந்துருக்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து தள்ளி விட்டு போயிட்டாங்க. ஏன்னா வேறு இருட்டாக இருக்குதுங்களா, அதனால் பேச முடியல. இந்த கடையில் போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் ஞாபகத்தில் ஏதாவதுன்னு பார்த்தா போயிட்டு நடந்து வர முடியல. யாரும் உள்ளே வரல போலது, யாருமே லைவில் இல்லை, யாருமே இல்லை போலகுது. மறக்காமல் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக இப்போதைக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான் போடுறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் தள்ளி விட்டு போயிட்டீங்க. தள்ளி விடாமல் வீடியோவை பாருங்கள்.